Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோதுமை மாவு, வெல்லம், வேர்க்கடலை, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு சத்தான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். கொஞ்சம் கூட எண்ணெயோ நெய்யோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு.
ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 2 நாள் வரைக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போது இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. மாவு சூடு ஏறினாலே போதும். வறுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே வாணலியில் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது உருண்டை வெல்லமோ ரெண்டில் எது வேணாலும் பயன்படுத்தலாங்க. கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி. 1 கப் கோதுமை மாவு அப்படின்னா 1 கப் அளவுக்கு வெல்லம், 1 கப் அளவுக்கு தண்ணி, அவ்வளோதாங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா வடிகட்டிக்கலாம். நான் வந்து இந்த நாட்டு சர்க்கரைன்றனால வடிகட்டலை. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச கோதுமை மாவை இதில் சேர்த்துடலாம். கோதுமை மாவை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் இந்த வெள்ளை தண்ணி ஃபுல்லாமே கோதுமை மாவை நல்லா இழுத்துட்டு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். தண்ணி அளவு நீங்கள் அதிகமாக வச்சிங்க அப்படின்னா இதில் வேகிறதுக்கே டைம் ஆகுங்க. இந்த அளவே வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் எடுத்துருக்கிறது வந்து ரேஷன் கோதுமையில் அரைச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், வெள்ளை தண்ணி எல்லாத்தையுமே நல்லா இழுத்துருச்சு. இந்த அளவுக்கு மாவு எல்லாம் நல்லா இழுத்து இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப ஃபைனாக பொடி பண்ணாமல் ஒன்றும் பாதியமாக உடச்சி இதில் சேர்த்துடலாம். இப்போ உடச்ச வேர்க்கடலை, தேங்காய் துருவல் ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்டவ் வந்து குறைஞ்ச தீலையே வச்சுக்கோங்க. குறைஞ்ச தீலையே வச்சு இந்த மாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த வேர்க்கடலையும் தேங்காய் துருவலும் சேர்க்கறனால நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். வெறும் கோதுமை மாவோடைய டேஸ்ட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இந்த வேர்க்கடலாம் சாப்பிடும்போது கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீன் சத்தும் வேர்க்கடலையில் ரொம்ப அதிகங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கூட நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா கலந்துருச்சு. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கை பொறுக்கிற சூட்டுக்கு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி இதில் வந்து உருண்டைகளாக உருட்டிக்க போகிறோம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், வாணலியிலிருந்து தனியாக அப்படியே வருது. அந்த அளவுக்கு நல்லா வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததும் இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டிக்க போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம அரிசி மாவில் கொழுக்கட்டை செய்வோம் இல்லைங்களா, அதே ஸ்டைல் தான். ஆனால் கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம். எக்ஸ்ட்ராவாக தேங்காய் வேர்க்கடலையும் சேர்க்குறோம். இது ரெண்டும் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்து கையில் உருண்டைகளாக உருட்டி ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு இப்படி லேசாக அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த ஷேப் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதே மாதிரி நம்ம அரிசி மாவில், ரவையில், ராகி மாவில் இதில் எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணலாங்க. எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மாவுலையும் இதே மாதிரி உருட்டி உருட்டி ரெடி பண்ணிக்கலாம். இந்த சைஸில் கிட்டத்தட்ட ஒரு 17 கிட்ட இந்த உருண்டைகள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போது இது வந்து ஒரு இட்லி தட்டில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. இட்லி பாத்திரம் வச்சு அதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த இட்லி பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சாலே போதும். நான் ஒரு 7 நிமிஷம் கிட்ட வேக வச்சுக்கிறேன். பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்கலைங்க. ரொம்ப சத்தான நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியாக இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.